Friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல் கேள்வி, எறும்பின் சராசரியான ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஆப்ஷன் ஏ 10 ஆண்டுகள், ஆப்ஷன் பி 5 ஆண்டுகள், ஆப்ஷன் சி 6 ஆண்டுகள், ஆப்ஷன் டி 4 ஆண்டுகள். எறும்பின் சராசரியான ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள்? சரியான பதில் 4 ஆண்டுகள். இரண்டாவது கேள்வி, இந்தியாவின் தேசிய விளையாட்டு எது? ஆப்ஷன் ஏ கால்பந்து, option B cricket, option C tennis, option D hockey. இந்தியாவின் தேசிய விளையாட்டு எது? சரியான பதில் ஆப்ஷன் டி ஹாக்கி. மூன்றாவது கேள்வி, இந்த ஆண்டில் வெப்ப அலையினால் அதிக உயிரிழப்புகள் பதிவான மாநிலம் எது? Option A Telangana, option B Kerala, option C Tamil Nadu, option D Gujarat. இந்த ஆண்டில் வெப்ப அலையினால் அதிக உயிரிழப்புகள் பதிவான மாநிலம் எது? சரியான பதில் கேரளா. நான்காவது கேள்வி, நீலகிரி வரையாடு திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்த நாள் எது? Option A September 25, option B October 1, option C October 12, option D November 2. சரியான பதில் ஆப்ஷன் சி அக்டோபர் 12.